அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் மிக சுலபமாக நீங்கள் சொர்க்கம் செல்லலாம். நீதி தராசு உண்டுமே, மீசான் என்கிற நீதி தராசு. அந்த தராசில் நன்மை தட்டு அதிகரிக்க உங்களுடைய நாவு மட்டும் இருந்தால் போதும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, அல்ஹம்துலில்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு யாருக்காவது கஷ்டமா? மனப்பாடம் பண்ணுவதற்கு கஷ்டமா? முஸ்லீமாக இருந்தால் எல்லோருக்கும் தெரியும் அல்ஹம்துலில்லாஹ் என்கிற வார்த்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நன்மை தராசை, நன்மை தட்டை அதிகம் அதிகம் நிரப்பக்கூடிய சக்தி அல்ஹம்துலில்லாஹ் என்கிற வார்த்தைக்கு உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் வானம் பூமி அளவுக்கு நன்மைகளை கொண்டு போய் நிரப்பினாலும் பத்தாதாம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லாஹ் சொல்லுகிறான், வானம் பூமி அளவுக்கு நன்மைகளை கொண்டு போய் போட்டாலும் அந்த வானம் பூமி அளவுக்கு இடைப்பட்ட இடத்தை எல்லாம் நிரப்பிவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.